வணக்கம் மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம் தலைப்புச் செய்திகள் அவசர நிலை போது அதற்கெதிராக துணிச்சலுடன் போராடியவர்களின் தியாகங்களை நினைவுகூரும் வகையிலும் கௌரவிக்கும் வகையிலும் மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் மவுன அஞ்சலி செலுத்தப்பட்டது அவசர நிலை அமல்படுத்தப்பட்டது ஜனநாயகத்தின் இருண்ட அத்தியாயம் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார் ரயில் கட்டணங்களை மத்திய அரசு உயர்த்தக்கூடாது என்று முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் கூறியுள்ளார் தமிழகத்தில் மாம்பழ விலை வீழ்ச்சியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உதவிடுமாறு மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளதாக மாநில அமைச்சர் திரு சக்கரபாணி கூறியுள்ளார் பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா இரண்டு தங்கம் இரண்டு வெள்ளி மற்றும் ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது இனி விரிவான செய்திகள் அவசரநிலை போது அதற்கெதிராக துணிச்சலுடன் போராடியவர்களின் தியாகங்களை நினைவுகூரும் வகையிலும் கௌரவிக்கும் வகையிலும் மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் மவுன அஞ்சலி செலுத்தப்பட்டது இன்று புதுதில்லியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் இதனை தெரிவித்தார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு இதே நாளில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டபோது அதற்கெதிராக போராடியவர்களின் ஜனநாயக உரிமைகள் பறிக்கப்பட்டு கற்பனை செய்ய முடியாத கொடுமைகளுக்கு ஆளானவர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் அமைச்சரவை கூட்டத்தில் இரண்டு நிமிடம் மவுன அஞ்சலி செலுத்தப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார் நாட்டின் வரலாற்றில் அவசர நிலை பிரகடனம் என்பது மறக்க முடியாத அத்தியாயம் என்றும் அவர் கூறினார் இதனை கருத்தில் கொண்டே இந்நாள் அரசியல் சாசன படுகொலை தினமாக கடைபிடிக்கப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார் இதற்கிடையே அவசர நிலை பிரகடனத்தின் போது ஜனநாயகத்தை ஆதரித்தவர்கள் கொடுமைப்படுத்தப்பட்டதாக பிரதமர் திரு மோடி கூறியுள்ளார் ஆகாஷ்வாணியில் ஒலிபரப்பான மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சியில் அவர் இவ்வாறு கூறினார் வரலாற்றின் கருமையான காலகட்டம் லட்சக்கணக்கான மக்கள் அவசர நிலை காலத்தை முழுமையான சக்தியோடு எதிர்த்து நின்றார்கள் ஜனநாயகத்தை ஆதரித்தவர்கள் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் எத்தனை கொடுமைகள் இழைக்கப்பட்டன எத்தனை துன்பங்கள் கொடுக்கப்பட்டன என்றால் இன்றும் மனதில் வேதனை நிரம்புகிறது இந்நிலையில் அவசர நிலை அமல்படுத்தப்பட்டது ஜனநாயகத்தின் இருண்ட அத்தியாயம் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார் சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர் அந்த காலகட்டத்தில் அடிப்படை உரிமைகள் நிறுத்தி வைக்கப்பட்டதாகவும் பத்திரிகை சுதந்திரம் பறிக்கப்பட்டதாகவும் அரசியலமைப்புச் சட்டம் சீர்குலைக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார் ஜனநாயகத்தின் நசுக்கப்பட்ட ஒரு காலத்தை இன்று நாம் நினைவுகூர்வதாகவும் டாக்டர் தெரிவித்துள்ளார் அவசர நிலை காலத்தில் நிலை இருந்ததாக பிஜேபி மகளிரணி தலைவர் திருமதி வானதி சீனிவாசன் கூறியுள்ளார் இன்று கோவையில் நடைபெற்ற அவசர கால அடக்குமுறைகள் குறித்த கண்காட்சி மற்றும் கருத்தரங்கில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார் ஒரு குடும்பத்திடம் மட்டுமே அதிகாரம் இருக்க வேண்டும் என்ற நோக்கில் காங்கிரஸ் செயல்பட்டு வருவதாக அவர் குறை கூறினார் நிலை காலத்தில் கொடுமைகளை அனுபவித்த திமுகவினர் தற்போது காங்கிரஸ் கட்சியிடம் கூட்டணி வைத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார் அவசர நிலையை பிறப்பித்ததற்காக காங்கிரஸ் இதுவரை மன்னிப்பு கோரவில்லை என்றும் திருமதி வானதி சீனிவாசன் கூறினார் ரயில் கட்டணங்களை மத்திய அரசு உயர்த்தக்கூடாது என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார் சமூக வலைதளத்தில் இக்கோரிக்கையை விடுத்துள்ள அவர் குளிர்சாதன வசதி கொண்ட பெட்டிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக சாதாரண பெட்டிகளின் எண்ணிக்கையை குறைக்கக்கூடாது என்று வலியுறுத்தியுள்ளாா் தமிழகத்தில் மாம்பழ விலை வீழ்ச்சியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உதவிடுமாறு மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளதாக மாநில அமைச்சர் திரு சக்கரபாணி கூறியுள்ளார் இன்று புதுதில்லியில் மத்திய வேளாண்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹானை சந்தித்து இக்கோரிக்கையை வலியுறுத்திய பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார் தமிழ்நாட்டிலே கிருஷ்ணகிரி சேலம் தர்மபுரி வேலூர் திண்டுக்கல் போன்ற பல்வேறு மாவட்டங்களிலே மாம்பழம் உற்பத்தியானது இந்த ஆண்டு சென்ற ஆண்டை விட மூன்று மடங்கு அதிகமாக விளைச்சல் ஏற்பட்ட காரணத்தால் விவசாயிகளுக்கு கட்டுப்படியான விலை கிடைக்கவில்லை வேளாண்மை துறை அமைச்சரை பார்த்து அவரை சந்தித்தோம் சந்தித்ததன் அடிப்படையிலே சந்தை கூட்டு மதிப்பு திட்டத்திலே மாநில அரசு பாதியும் மத்திய அரசும் பாதியும் அந்த விவசாயிகளுக்கு தர வேண்டிய ஊக்கத்தை கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினோம் அதற்கு வேளாண் துறை அமைச்சரவர்கள் நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அதே மாம்பழக்கோல் இருந்து தொழிலில் ஈடுபட்டிருக்கின்ற நிறுவனங்கள் மாங்குல் தேவையினுடைய அளவு குறைந்திருக்கிறது அதையும் இருபது சதவீதம் உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்திருக்கிறோம் அதே மாதிரி ஜிஎஸ்டி வரி இதுக்கு பன்னெண்டு சதவீதம் போடுவதால் மிகவும் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள் அதை ஏழு சதவீதமாக குறைத்து அஞ்சு சதவீதம் தான் வாங்க வேண்டும் என்று அதையும் வலியுறுத்தி கூறியிருக்கிறோம் திருச்சி மாவட்டம் துறையூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களின் நீர் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்படுவதாக மாநில அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார் இன்று துறையூரில் நூற்று எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான இத்திட்டப்பணிகளை தொடங்கி வைத்து அவர் பேசினார் இப்பகுதியில் உள்ள பேருந்து நிலையம் பதினோரு கோடி ரூபாய் செலவில் புதுப்பிக்கப்பட உள்ளதாகவும் அதற்கான பணிகள் இன்று தொடங்கி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார் அஇஅதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இரண்டாவது நாளாக இன்றும் சென்னையில் நடைபெற்றது அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சட்டப்பேரவை தேர்தலுக்கான பணிகள் குறித்து விவாதிக்கப்பட்டது நீங்கள் செய்தி அறிக்கை மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம் உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள் இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள் அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி சேவை நல்லாட்சி ஏழைகளின் நலன் இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம் வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுதன் காலம் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த மூன்று நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது இதற்கிடையே காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்துவரும் கனமழை காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து பதினெட்டாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வினாடிக்கு சுமார் ஆறாயிரம் கனடியாக இருந்த தண்ணீர் வரத்து படிப்படியாக அதிகரித்து வருகிறது இந்த தண்ணீர் வரத்து மேலும் அதிகரிக்கக்கூடும் என்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஒகேனக்கல் அறிவுகளில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கும் ஆற்றில் பரிசல் பயணம் மேற்கொள்ளவும் தருமபுரி மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது மத்திய நீர் ஆணைய அதிகாரிகள் காவிரி கரையோரம் உள்ள தருமபுரி கிருஷ்ணகிரி சேலம் ஈரோடு நாமக்கல் கரூர் திருச்சி தஞ்சை நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ள அந்தந்த மாவட்ட தலைவர்களுக்கு கடிதம் அனுப்பியுள்ளனர் தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி நெல்லை மாஞ்சோலையில் மத்திய குழுவினர் இன்று ஆய்வு மேற்கொண்டனர் இந்த குழு அதன் அறிக்கையை உச்சநீதிமன்றத்தில் விரைவில் சமர்ப்பிக்க உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் நெல்லை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் உள்ள மாஞ்சோலை பகுதியில் தேயிலை தோட்டம் தனியார் நிறுவனம் நடத்தி வந்த நிலையில் அதன் காலம் முடிந்ததை தொடர்ந்து அந்த பகுதி முழுவதும் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாக அறிவிக்கப்பட்டது இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு வனம் மற்றும் வன விலங்குகளை பாதுகாப்பதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை சீரிய முறையில் மேற்கொண்டு வருகிறது அதன் ஒரு பகுதியாக மாஞ்சோலை வனப்பகுதி களக்காடு முன்றந்தரை புலிகள் காப்பகத்தின் கீழ் வருவதால் அதனை பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாக மாற்றுவது தொடர்பாக மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து மாஞ்சோலை பகுதியில் மத்திய உயர்மட்ட குழு ஆய்வு செய்தனர் இந்த குழு பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில் வழக்க தொடக்கமாக மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் பாதுகாப்புகள் நடைமுறை சிக்கல்களையும் அதற்கு ஏற்ற தீர்வுகளையும் பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில் புதிய திட்டமிடல் தயாரிக்கும் பணிகளுக்காக மாஞ்சோலை காக்காச்சி நாலு முக்கு ஊத்து ஆகிய பகுதிகளில் ஆய்வு செய்தனர் இந்த ஆய்வு அறிக்கையை இந்த குழுவினர் விரைவில் உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது நெல்லையிலிருந்து திருமலைக்குமார் மாவட்ட செய்திகள் மதுரை மாவட்ட ஆட்சியராக திரு பிரவீன்குமாரும் திருச்சி மாவட்ட ஆட்சியராக திரு சரவணனும் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியராக திருமதி ஸ்னேகாவும் நெல்லை மாநகராட்சி ஆணையராக திருமதி மோனிகா ராணாவும் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டனர் தூத்துக்குடியில் போதைப் பொருள் விற்பனை செய்த நான்கு பேரை காவல்துறையினர் கைது செய்தனர் திண்டுக்கல் மாவட்டம் சின்னமுலையூரில் கால்நடைகளுக்கான சிறப்பு மருத்துவ முகாம் இன்று நடைபெற்றது விளையாட்டுச் செய்திகள் பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா இரண்டு தங்கம் இரண்டு மற்றும் ஒரு வெண்கல பதக்கம் வென்றது வியட்நாமில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் நாற்பத்தாறு கிலோ எடைப்பிரிவில் ரித்துஜாவும் கிலோ எடைப்பிரிவில் மணிஷாவும் தங்கப்பதக்கம் வென்றனர் நாற்பது கிலோ எடைப்பிரிவில் சேஸ்டாவும் அறுபத்தோரு கிலோ எடைப்பிரிவில் டீனா புனியாவும் பதக்கம் வென்றனர் மூன்று கிலோ இடைப்பிரிவில் சாரிகா பதக்கம் வென்றார் ஆரியன் ப்ரோ சர்வதேச செஸ் போட்டியில் இந்தியாவின் தலித் பாபு பட்டம் வென்றார் ஆசிய ஸ்னூக்கர் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பராஸ் குப்தா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் அவசர நிலை போது அதற்கெதிராக துணிச்சலுடன் போராடியவர்களின் தியாகங்களை நினைவுகூரும் வகையிலும் கௌரவிக்கும் வகையிலும் மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் மவுன அஞ்சலி செலுத்தப்பட்டது அவசர நிலை அமல்படுத்தப்பட்டது ஜனநாயகத்தின் இருண்ட அத்தியாயம் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார் ரயில் கட்டணங்களை மத்திய அரசு உயர்த்தக்கூடாது என்று முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் கூறியுள்ளார் தமிழகத்தில் மாம்பழ விலை வீழ்ச்சியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உதவிடுமாறு மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளதாக மாநில அமைச்சர் திரு சக்கரபாணி கூறியுள்ளார் பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா இரண்டு தங்கம் இரண்டு வெள்ளி மற்றும் ஒரு பதக்கம் வென்றது செய்தி அறிக்கை நிறைவடைகிறது